Welcome to Mala Vlog. I am Malathi Chandrasekaran. இத்தனை நாள் வரைக்கும் இந்த மாலா vlogல என் முகத்தை காமிக்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன். வாழ்வியல் முறைகளை ஒரு வீடியோவாக போட்டுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ முகத்தை காமிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துடுது. ஏன்னா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி எத்தனையோ அந்தரங்க உபாதைகள் இருக்குது. ஆண்கள் எப்படியோ அதை வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாகவோ இல்லை யார்கிட்டயாவது கேட்டு அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிடுறது அவங்களுக்கு. ஆனால் இந்த பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க யார்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. ஏன் அவங்க அம்மாட்ட கூட ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. அவங்க மனசுலேயே போட்டு வாழ்த்தின்னு இருக்காங்க. இதுக்கு இந்த விஷயங்களுக்கெல்லாம் அந்தரங்க விஷயங்கள், செக்ஸ் தவிர அந்தரங்க விஷயங்கள் பெண்களுக்கு உண்டானது எல்லாமே நமக்கு ஒரு தீர்வை சொல்ல வராங்க டாக்டர் பூங்கோதை கே சபாபதி அவர்கள். அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்க வந்து தன்னோட பட்டப்படிப்பை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் முடித்தாங்க. மேற்பட்ட படிப்பு இருக்கு இல்லையா, அதை சென்னை மருத்துவக் கல்லூரியில் இவங்க முடித்தாங்க. இவங்க ஓய்வு பெற்ற தலைமை சிவில் அறுவை சிகிச்சை நிபுணர் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இவங்களை பற்றி இவங்களோட நிபுணத்துவத்துறை அப்படிங்க எதை சொல்லலாம் அப்படின்னா, சுகாதார கல்வி மற்றும் நவீன வாழ்க்கை முறையில் ஏற்படும் நோய்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே தடுக்கிறதுக்கு உண்டான வாழ்க்கை முறையை தெரிவித்து மற்றவங்களை ஊக்கம் கொடுக்கறதுக்காக இவங்க முன் வந்திருக்காங்க. சரி, இன்றைக்கி என்ன நம்ம தலைப்பை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பெண்கள் தங்களுடைய அந்தரங்க உறுப்புகளை அடிக்கடி சோப்பு கொண்டு வாஷ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது தான். இது உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் பெண்களே தயவு செய்து கேள்வியாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முதல்ல இந்த சேனலை, அப்போ தான் உங்களுக்கு மேற்கொண்டு எல்லாமே தெரிய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து அந்த கேள்விகளுக்கு டாக்டர் மூலியமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். இன்றைக்கி இந்த தலைப்புக்கு உண்டான தீர்வையை டாக்டர் பூங்கோதை சொல்ல போகிறாங்க. நம்மெல்லாம் அவசியமாக கேட்டு பயனடைவோம்.
அந்தரங்க சுகாதாரம் பற்றிய இன்னொரு பொதுவான தவறான நம்பிக்கையை பற்றி இன்று பேசுவோம். அந்தரங்க பகுதியை அடிக்கடி சோப்பு கொண்டு கழுவினால்தான் சுத்தமாக இருக்கும் என்ற எண்ணம் பொதுவாக இருக்கிறது. முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பெண்களின் பிறப்புறுப்பு என்பது தானாகவே சுத்தம் செய்து கொள்ளும் திறன் கொண்ட ஒரு சுய சுத்திகரிக்கும் உறுப்பு. அங்கு இருக்கும் நுண்ணுயிர்கள் மற்றும் இயற்கை சுரப்புகள் தான் அந்த பகுதியின் பாதுகாப்பு நுண்ணுயிர் சூழலை பேணுகின்றன. ஆனால் அடிக்கடி சோப்புகள், வாஷ்கள் அல்லது கடுமையான ரசாயன பொருட்களை பயன்படுத்தினால் அந்த இடத்தின் அமில சமநிலை பாதிக்கப்படும். இயல்பான அமிலத்தன்மை மாறிவிடுகிறது. நல்ல நுண்ணுயிர்கள், அதாவது குட் பாக்டீரியாக்கள் அழிந்துவிடும். தொற்றுகள் அதிகரிக்கும் என்ற அபாயமும் உள்ளது. தோல் உலர்வு, எரிச்சல், அலர்ஜி ஆல் தோல் அழற்சி என்பவை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுதான் நாம் சுகாதாரத்தில் மருத்துவத்தால் உருவாகும் பிரச்சனைகள் என்கிறோம், ஐட்ரோஜெனிக் ப்ராப்ளம்ஸ் ஆஃப் ஹைஜீன்.
நல்லது செய்ய நினைத்து கேடு செய்து கொள்வது. ஆகவே மருத்துவ உலகில் பரிந்துரைக்கப்படுவது என்னவென்றால், அந்தரங்க பகுதியை சாதாரண நீர் கொண்டு தினமும் கழுவுவது போதுமானது. வெளிப்புறம் பகுதியை மட்டும் சுத்தம் செய்து கொள்வது போதுமானது. உள்ளே கழுவுதல், அதாவது இன்டர்னல் டவுஷிங் தேவையில்லை. அடிக்கடி சோப்புகள், சோடா அல்லது கடுமையான கிருமி நாசினிகள், ஹார்ஷ் ஆன்டிசெப்டிக்ஸ் ஆகியவற்றை உபயோகப்படுத்த வேண்டியது அவசியமில்லை. அவை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியவையாகும். இங்கே மீண்டும் சுகாதார அறிவாற்றல், அதாவது ஹெல்த் லிட்ரஸி முக்கியம். ஏனெனில் விளம்பரங்களில் வரும் வாசனை திரவியங்கள் அல்லது வெண்மை கிரீம்கள் அல்லது வாசனை பீச்சுகள், பெர்ஃப்யூம்டு ஸ்ப்ரேஸ் எல்லாம் ஆரோக்கியத்திற்கு தீங்கு தரக்கூடியவை. அவை பெண்களின் உடல் அமைப்பு குறித்த மனக்குழப்பங்களை வைத்து செய்யப்படும் வணிக உத்திகளாகும். சுத்தம் செய்வதற்கான சரியான வழிமுறைகள்: தினமும் குளிக்கும்போது சுத்தம் செய்வது போதுமானது. மாதவிடாய் காலத்தில் அடிக்கடி சுகாதார தாள்களை, அதாவது சானிட்டரி நாப்கின்ஸ் அண்ட் பேட்ஸை மாற்றவும். நெருக்கமான செயற்கை துணிகள், சிந்தட்டிக் க்ளோத்ஸை விட பருத்தி உள்ளாடைகள் உபயோகமாக இருக்கும். அதிக வியர்வை வந்தால் உடைகளை அடிக்கடி மாற்றிக்கொள்ளவும். முடிவில் அந்தரங்க சுகாதாரம் என்பது சோப்பு போட்டு சுத்தம் செய்வதால் வருவதில்லை, இது அறிவால் வரும் விஷயமாகும். அதாவது அறிவியல் அடிப்படையிலான சுகாதார நடைமுறைகள் மற்றும் விழிப்புணர்வு தான் பெண்களை பாதுகாக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் நாம் தடுப்பு மகளிர் மருத்துவம், ப்ரிவென்டிவ் கைனகாலஜி என்று சொல்லுகிறோம். பெண்களின் அந்தரங்க சுகாதார அறிவாற்றல் என்று கூறுகிறோம். ஆகவே அடிக்கடி சோப்பு கொண்டு கழுவாமல் சரியான முறையில் நீர் கொண்டு சுத்தம் செய்வதே சிறந்த நடைமுறை. இதுவே உண்மையான ஆரோக்கியமான வழியாகும். இது பற்றி மேலும் பேசுவோம், புரிந்து கொள்வோம், பாதுகாப்பாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
நல்ல விளக்கமாக சொன்னீங்க. நன்றி டாக்டர். தொடர்ந்து பேசுவோம்.